வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாண்டியாவை யாராச்சும் வந்து எதிர்த்து பேசுனாங்க, பாண்டியாவுக்கு எதிராக கோஷம் போட்டாங்கன்னா தூக்கி வெளியே போடுங்க அப்படிங்கிற மாதிரி மும்பை இந்தியன் ஃப்ரான்ச்சைஸ் வந்து ஒரு அதிரடியாக ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. இந்த வருஷம் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே பார்த்தீங்கன்னா பாண்டியா மீதான அந்த ஒரு எதிர்ப்பு எதிர்ப்பலை கிரவுண்டுக்கெலாம் வந்து ஃபேன்ஸ் வந்து ரோஹித்துக்கு ஆதரவாக பாண்டியாவுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து குரல் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை பெரிதளவில் வந்து வெடி வெடிக்கிற மாதிரியும் பாண்டியாவும் பண்ணுறாரு. சீனியர்ஸை வந்து மதிக்க மாட்டாரு, தன்னிச்சையாக வந்து முடிவெடுக்கிறாரு. இன்னொரு புறம் இந்த மாதிரிலாம் பண்ணி டீம் ஜெயிச்சா கூட ஃபேன்ஸ் ஓரளவு வந்து சாட்டிஸ்ஃபை வந்து ஆவாங்க. ஆனால் டீமும் வந்து ரெண்டு கேமில் வந்து தோற்றுருக்காங்க. மும்பை வந்து கடைசி இடத்துல வந்து இருக்காங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைக்கு நடுவில் தான் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அவங்களுடைய ஹோம் கிரவுண்டான வான்கடேயில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. இப்போ இந்த கேமில் வந்து இது மாதிரி நடந்துச்சு அப்படின்னா உடனே இந்த ஆக்ஷனை வந்து எடுங்க அப்படிங்கிற மாதிரி மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து இப்போ வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ பாண்டியாவை கேப்டனாக வந்து போட்டாச்சு. இந்த ஒரு சீசன் வந்து அவர் வந்து ஆடட்டும், இல்லைனா பாதி சீசன் வந்து அவர் வந்து கேப்டன்சி வந்து பண்ணட்டும். அதில் ஏதாச்சும் வந்து ஜெயிக்க முடியல, ஏதோ ஒரு காலகட்டம் வருது, கேப்டனை மாற்றணும்னா வேணும்னா ரோஹித் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். அதுக்காக தொடர்ந்து வந்து அவருக்கு எதிராக நம்ம வந்து இருக்க முடியாது. ரெண்டு கேமில் வந்து அவருடைய கேப்டன்சியை பார்த்துட்டு உடனே அவரை மாற்றவும் முடியாது. அதனால் நம்ம வந்து பாண்டியா ஃபேன்ஸ் எல்லாருமே பாண்டியாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து பண்ணணும். ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பாண்டியாவை யாருமே வந்து எதிர்க்காத மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். ஒருவேளை யாராச்சும் வந்து ரோஹித்துக்கு சப்போர்ட் பண்ணி பாண்டியாவுக்கு எதிராக வந்து கோஷம் போடுறாங்க, குரல் எழுப்புறாங்க அப்படின்னா உடனே காவலர்களை வச்சு அவங்கள அங்கேருந்து வந்து அப்புறப்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து கிரவுண்ட் நிர்வாகத்துக்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. நிர்வாகமும் இதற்கு வந்து ஒத்துழைப்பு தெரிவித்து காவலர்கள்கிட்ட அதுக்கேற்ற மாதிரி காவலர்கள்லாம் போட்டு ரெடியாக வந்துருக்காங்க. அப்போ வந்து அதிரடியாக பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் போன சீசன்லாம் வந்து ஒரு சிஎஸ்கே ஃப்ளாகோடலாம் வந்து போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சர்ச்சையை வந்து மும்பை வந்து கிளப்புனாங்க. இப்போ இந்த முறையும் பார்த்தீங்க அப்படின்னா எதிராக கோஷம் போட்டால் வெளியில் அனுப்புங்கிற மாதிரி ஒரு அதிரடி முடிவு வந்து எடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு அராஜகத்தோட உச்சக்கட்டம்னே வந்து சொல்லலாம். நன்றி.